வணக்கம். இன்னைக்கு பார்த்தோம்னா நான் அபினேஷ் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு தம்பி கேட்டிருந்தாப்புல, அண்ணே இந்த PCR வழக்குனா என்னண்ணே, ஏனே இந்த PCR வழக்கு வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படி இப்படின்னு, அது யார் யாருன்னே போட்டால் வந்து செல்லுபடி ஆகும்னு தம்பி கேட்டுக்கோ. PCR வழக்குன்றது வந்து பள்ளர் என்ற தேவேந்திரன் சொல்லி இப்போ இருக்காங்க, அவங்க போட்டால் தீண்டாமை அந்த கேஸ் வந்து வரும். அப்புறம் பறையர் சமுதாயம், அப்புறம் அருந்திய சமுதாயம், இந்த சமுதாயம் பிற சமுதாயத்து மேலே கேஸ் கொடுத்து இந்த மாதிரி ஜாதியை பற்றி திட்டாங்கன்னா வந்து PCR case போடுவாங்க. அப்புறம் கல்வி இதாக கேட்டிருந்தேன், எப்படின்னு இந்த ஸ்காலர்ஷிப்பெல்லாம் எப்படின்னு யார் யாருக்குன்னு வரும்னு. நான் இப்போ சொன்ன சமுதாயத்துக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பு படிக்கும் சிறு குழந்தையிலேருந்து ஸ்காலர்ஷிப் பணம் இருக்குது. காலேஜுக்கு இப்போ நீ வந்து ஒரு காலேஜில் சேர்ற, இப்போ சேர்ந்தேன்னா அவங்க அந்த சமுதாய மக்கள் இருந்தாங்கன்னா 1 லட்ச ரூபா மாதம் ஃபீஸுனா, வருஷத்துக்கு ஃபீஸுனா நீ வந்து 1 லட்ச ரூபா கட்டணும். அவங்களுக்கு வந்து அந்த கோட்டா வச்சு அவங்க வந்து ஃப்ரீயாக படிச்சுக்குவாங்க, முடிச்சிருவாங்க. அது வர அவங்க அப்பா அம்மா கடனை வாங்கி அதை வாங்கி படிக்க வச்சு நீ கடைசி வர கடைக்காரனாகி வேற வேலைக்கு போகணும். அவன் வந்து படித்து பெரிய ஆளாகி போயிட்டே இருப்பாங்க. தம்பி நல்லா கேட்டுக்கோ, கவனமாக கேட்டுக்கோ. இது வந்து நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா ஏன்னா இதே வந்து உண்மையில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நம்மளும் ஒரு போலீஸ் ஆகணும்னு நினச்சி நம்ம ஒரு தீவிரமாக போயிட்டுருப்போம், ஒரு எஸ்ஏ எக்ஸாமு, பிசி எக்ஸாமு. ஆனால் வந்து நம்மளை காட்டு கொஞ்சம் படிக்க தெரியாத ஒருத்தவனாக இருப்பான். ஆனால் அவன் வந்து போயிடுவான். நம்ம அவ்வளோ முயற்சி எடுத்தும் நமக்கு அந்த இது கிடைக்காது. கடைசி என்னான்னு பார்த்தோம்னா அந்த கோட்டாவில் வந்து அவனுக்கு இவ்வளோ வேக்கன்ஸ் இருக்குன்னு சொல்லி அவங்கள எடுத்துக்குவாங்க. மார்க் வந்து ரொம்ப கம்மி. நம்ம அதிகமாக படிக்கணும். எல்லாரும் இப்போ நான் சொல்கிற தேவர், கோணார், நாடார், வன்னியர் அப்படி இப்படின்னு தமிழ் சமூகம், சில சமூகம், நிறையா சமூகம் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து நம்ம எப்படி தெரியுமா, நல்லா என்னதான் படித்தாலும் நமக்கு கிடைக்காது. கம்மியாக படிச்சிருப்பேன், அவனுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் யார் வீட்லையும் அவ்வளோ வசதி எதுவும் இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு 100ல் ஒரு 20% 30% தான் வேலைக்கு போவோம். வேலையும் கிடைக்கும். நம்ம ஒன்றும் யார் வேலை கிடைக்கலன்னா ட்ரை பண்ணாமலாம் கிடையாது, எல்லாம் ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன இப்படி இருக்கிற காரணத்தில் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? நிறையா இருக்குது. இப்போ பார்த்தோம்னா எஸ்ஏ எக்ஸாம்லாம் பார்த்தோம்னா அந்த இதுன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப கம்மியான மார்க், ஈஸியாக எடுத்து போயிடுறாங்க. என் கூடலாம் ஒரு பையன் படித்தான், மாப்பிள்ளை தான், விடிய விடிய படித்து பார்த்தியான், அவனை காட்டி படிக்க தெரியாமல் போயிட்டான். அப்போ ரொம்ப வருத்தப்படுறான் அவன்லாம்.